லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்திதரானதனாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்தே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் எழுந்தெழுந்தே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமேயாராமுதையடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2242வது நாள், 2241வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே 8ஆம் பத்திலே வரக்கூடிய 9ஆம் திருமொழியினுடைய 10வது பாசுரம் இது. 790வது பெரிய திருமொழி பாசுரம், திருக்கண்ணபுரத்தினுடைய 90வது பாசுரம். இந்த பாசுரத்திலே திருக்கடிகை என்கிற சோளிங்கரை பற்றி பாடியிருக்கிறார், திருக்குடந்தையை பாடியிருக்கிறார் என்கிற போது இந்த சௌரிராஜனை பற்றிய பாசுரங்கள் தான் இது. பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். பொதுவாக கடைசி பாசுரத்திலே 10ஓ 11ஓ அது முடிக்கிற பொழுது பலன் சொல்லி தலை கட்டுவார். ஆனால் இந்த பாசுரத்திலே தனிநபருக்கு, பாடுகிறவர்களுக்கு அல்ல, உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார். அதனால் வந்து ஆடுங்கள் பாடுங்கள் என்று அழைக்கிறார் இந்த பாசுரத்திலே நம்பி. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷுகோவி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தன்னை வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவே. நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையால் அடியன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 790வது பாசுரம். செருநீர வேல்வலவன் கலிகன்றி மங்கையர்கோன் கருநீர் முகில்வண்ணன் கண்ணபுரத்தானை இருநீரின் தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு தொண்டீர் வருநீர் வையம் உய்ய இவை பாடி ஆடுமினே.
தொண்டர்களை பார்த்து சொல்லுகிறார். கர்ப்பத்திலே நீர் கொண்ட மேகம் என்று மேகம் மழை கொடுக்கக்கூடிய மேகத்தை பற்றி, நீரை உறிஞ்சி வைத்திருக்கிற கருமேகத்தை பற்றி பிரதிவாதி பயங்கர அனந்தாச்சாரியார் சொல்கிறார். அப்படிப்பட்ட வண்ணம் கருமையான நிறம் உள்ளவன் சௌரிராஜன் விஷயமாக யுத்தம் செய்வதையே இயல்பாக கொண்டவரும் வலது கையிலே எப்போதும் வேற்படையை வைத்துக் கொண்டவரும் திருமங்கை என்கிற தேசத்தினுடைய தலைவருமான கலியன் என்று அழைக்கப்படுகிற இந்த ஆழ்வார் அருள் செய்த இருநீர் என்றால் மிக்க நீர்மையுடைய இனிய தமிழினால் ஆகிய இசையுடன் கூடிய இந்த சொல் மாலைகளை கொண்டு தொண்டர்களே, கடல் சூழ்ந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை பேரும் வாழ்ச்சி பெறும் அளவுக்கு வாயார பாடி மகிழ்ச்சிக்கு போக்கு வீடாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்துமாக ஆடி பாடுங்கள் என்று சொல்றார். பகவத் பக்தி மிகுந்த தொண்டர்கள் என்று பெயர் பெற்றவர்களை குறித்து சொல்கிறார். சாதாரணமானவர்கள் சொல்லவில்லை. தொண்டீர் என்று சொல்கிற போதே பாகவதர்களை சொல்லுகிறார். பெருமாளுக்கே எப்போதும் சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பாகவதர்களை சொல்கிறார். அப்படி இருக்கக்கூடிய தொண்டர்களே என்று சொல்லிவிட்டு இந்த பாசுரங்களை பாடும்போல், இந்த பாசுரங்களை நீங்கள் பாடுவதனால் இந்த உலகம் முழுவதும் வாழ்த்து பெறும். வருநீர் வையம் என்பது கடல் சூழ்ந்த பூமி உய்ய வேண்டும். கடல் சூழ்ந்த பூமியில் இருக்கும் அத்தனை பேருக்கும் நல்லது நடக்க இந்த 10 பாசுரங்களையும் வந்து பாடுங்கள் பாகவதர்களே. அப்படி நீங்கள் பாடுவதனாலே எல்லோருக்கும் நன்மை உண்டாகும் என்று சொல்கிறார். வெள்ளிய நீரை முகந்து கொண்டு கருத்தி விலகுகின்ற கருமேகம் போன்ற திருமேனி உடையவனாம் பெருமாள். அவன்தான் திருக்கண்ணபுரத்திலே எழுந்தருளிருக்கிறான், சௌரிராஜனாக இருக்கிறான். இந்த திருமொழியை இதனை பாடியவர் யார் என்றால் போர் செய்வதையே தொழிலாக கொண்டு வலது கையிலே வேற்படையை வைத்துக் கொண்டிருக்கிற திருமங்கையினுடைய நாட்டு அரசன் கலிகன் என்று பெயர் பெற்றவன். அப்படி அந்த ஆழ்வார் பாட தமிழ் செவிக்கு இனிமையாக உள்ள தமிழ் பாசுரங்களை பாடியிருக்கிற இந்த 10 பாசுரங்களை யாரெல்லாம் திருமாலடியவர்கள் பாடுகிறார்களோ அதனால் கடன் சூழ்ந்துள்ள இந்த உயிர்கள் அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும் என்று சொல்கிறார். பொதுவாகவே முதலிலே சொன்னது போல 10வது பாசுரம் என்பது பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். அது இந்த பாசுரத்தை யார் பாடுகிறார்களோ யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று சொன்னாலும் கூட இதிலே உலகம் முழுதும் உய்விக்கும் என்று சொல்லுகிறார். கருநீர் முகில் என்பதற்கு தான் கருத்த என்ற பொருள் தான் அதற்கு வந்தாலும் கூட பிரதிவாதி பயங்கரம் சொன்னது போல கருமேகம் கர்ப்பத்திலே நீரை கருமேகத்தை கொண்டிருக்கிற கர்ப்பத்தில் நீர் கொண்ட மேகம் என்று பிரதிவாதி பயங்கரம் அனங்காச்சாரியார் சுவாமிகள் எழுதுகிறார். இந்த பாசுரத்திலே திருப்பாலி, திருக்குடந்தை, திருக்கடுகை ஆன 3 திவ்ய தேசங்களை அனுபவித்தாலும் கூட இது அத்தனையும் சௌரிராஜ பெருமாளையே அனுபவித்ததாக கொண்டிருக்க வேண்டும். சௌரிராஜ பெருமாள் சன்னதியில் இருக்கும்போது அவருக்கு சோளிங்கர் ஞாபகம் வந்திருக்கிறது, கடிகை என்கிற சோளிங்கர், திருவாலி திருநகரம் ஞாபகம் வந்திருக்கிறது, கும்பகோணம் வந்திருக்கிறது. எனவே இங்கிருந்தபடியே அந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்த பாசுரம் 10 பாசுரங்களை பாட வேண்டும் என்று சொல்லி அப்படி யாரெல்லாம் பாடி ஆடுகிறீர்களோ இந்த உலகம் முழுமைக்கும் நன்மை கிடைக்கும் என்று சொல்லி பலன் சொல்லி தலை கட்டுகிறார். இது எட்டாம் பத்தினுடைய 9ஆம் திருமொழியுடைய கடைசி பாசுரம். நாளைக்கு முதல் 10 நாட்களுக்கு எட்டாம் பத்தினுடைய 10ஆம் திருமொழியை பார்க்க போகிறோம். அதுதான் 100வது பாசுரம். 100 பாசுரங்கள், 100 பாசுரம் நிறைவு. 91லிருந்து 100 பாசுரம் திருக்கண்ணபுரம் பாசுரங்களை அனுபவிக்க இருக்கிறோம் வரும் நாள்களிலே. காயனவா மீண்டும் ஒரு முறை பாசுரம். செருநீர வேல்வலவன் கலிகன்றி மங்கையர்கோன் கருநீர் முகில்வண்ணன் கண்ணபுரத்தானே இருநீரின் தமிழிசை இன்னிசை மாலைகள் கொண்டு தொண்டீர் வருநீர் வையம் உய்ய இவை பாடி ஆடுவினே. காயேன வாச்சா மனசேந்திரிவா உத்யாத்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை சிவ நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகிய உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.